வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோலேருந்து நாம பிகினர் சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிறைய பேர் கேட்குற ஒரு கொஷன், நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறீங்களா? ஆக்சுவலாக ஆன்லைன் கிளாஸஸ் எதுவும் எடுக்கல. ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்காகவே தான் இந்த சீரீஸ். ரெண்டாவதாக நிறைய பேர் நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் 600 வீடியோஸ் போட்டுட்டீங்க. நான் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எந்த ஆர்டரில் நான் வந்து பார்க்கணும், 600 வீடியோவையும் பார்த்தா தான் என்னால் இங்கிலீஷில் பேச முடியுமா? ஸோ இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வருது. ஸோ அவங்களுக்காகவும் இந்த சீரீஸ். நீங்கள் வந்து எந்தெந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்ற கன்ஃபியூஷன் இல்லாமல் இந்த லெசன் 1லேருந்து இதே ஆர்டரில் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அடுத்தது பிகினர் சீரீஸ்ன்னு ஏற்கனவே ஒரு பிளேலிஸ்ட் இருக்கிறதுனால இந்த வீடியோஸ் எல்லாம் நான் பிகினர் லெசன்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டாக போடுறேன். நீங்கள் அதில் செக் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறப்போ நிறைய பேருக்கு வர்ற ஒரு டவுட்டு, ஸ்போக்கன் இங்கிலீஷ்னா வேறையா, நான் வந்து நிறைய கிராமர் கற்றுக்கணுமா, ஒகேபுலரி எப்படி பில்ட் பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆகியே நம்ம வந்து ரொம்ப டிலே பண்ணுறோம் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு. ஸோ நம்மளுடைய ஒரே அப்ஜெக்டிவ் வந்து எய்ம் வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறது, அவ்வளோதான். ஸோ நீங்கள் அதை வந்து தனித்தனியாலாம் பிரிக்க வேண்டாம். கிராமர், ஒகேபுலரி அப்படியெல்லாம் ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஜஸ்ட் அப்படியே நீங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கற்றுக்குவீங்க. ஸோ உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை வச்சு புரோக்கன் இங்கிலீஷாக இருந்தாலும் பரவாயில்ல பேச ஆரம்பிக்கிறது. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற எண்ணத்தை மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு லெசன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்னிலேருந்தே இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னா ரொம்ப சின்ன சின்ன சென்டென்சஸ் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து சின்ன சின்ன சென்டென்சஸ்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம அப்படி ஸ்டார்ட் பண்ணுற சென்டென்சஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். டே டு டே கான்வர்சேஷனுக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெசன் இருக்க போகுது. ஸோ எந்த TENSE எல்லாம் எதுவும் இல்லாமல், எதுவும் பயப்படாமல் சின்ன சின்ன சென்டென்சஸாக நம்ம வந்து மேக் பண்ண போகிறோம். இப்போ இது ஃபர்ஸ்ட் லெசன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ ஒரு இங்கிலீஷ்ல நான் வந்து சூப்பராக பேசணும் அப்படின்னா எனக்கு எந்த அளவுக்கு கிராமர் தெரிஞ்சிருக்கணும்? நீங்களே நிறைய அட்வான்ஸ்டு கிராமர் வீடியோஸ்லாம் போடுறீங்க, எனக்கு அந்த அளவுக்கு கிராமர் தெரியணுமா அப்படின்னா நீங்க பேசிக்காக ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு TENSES தெரியணும். அடுத்தது ப்ரெப்போசிஷன்ஸ், இது ரெண்டும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அட்வர்ப்ஸ், அட்ஜெக்டிவ்ஸ் கொஞ்சம் நீங்க கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு நான் சொல்றேன். ஸோ போக போக நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லெசன்ல நம்ம வந்து வேர்ப்ஸ் அண்ட் அட்வர்ப்ஸ் இதை மட்டும் சேர்த்து சின்ன சின்ன சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போறோம். ஏன் எடுத்த எடுப்புல வேர்ப் அண்ட் அட்வர்ப் காம்பினேஷன்? எல்லாரும் பி வேர்ப்ல தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நீங்க ஏன் வேர்பையும் அட்வர்பையும் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படி கேட்பாங்க நிறைய பேர். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து பண்ற ஒரு மிகப்பெரிய, அதாவது நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து நல்லா படிச்சவங்களே கூட I was came, I was slept அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இந்த இஸ்ஸு வாசு போடுறதுல நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அந்த கன்ஃபியூஷன் அவாய்ட் பண்றதுக்கு யூஸ்வலாக நான் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் வந்து பி வேர்ப்ஸ்ல ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நான் பி வேர்ப் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ வேர்ப் அண்ட் அட்வர்ப் வச்சு நம்ம வந்து சென்டென்ஸ் ஃப்ரேமிங் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து ரொம்ப பிகினர், எனக்கு வேர்ப்னா என்னன்னே தெரியாது, அட்வர்ப்னா என்னன்னே தெரியாது அப்படின்றவங்க நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். நாம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வேர்ப் அப்படின்னா என்னன்னா ஒரு செயல். நம்ம என்ன செயலை செய்கிறோம், உக்காடுறோம், எந்திரிக்கிறோம், பாடுறோம், ஆடுறோம், ஓடுறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கூடிய செய்யக்கூடிய செயல்கள்லாம் வேர்ப்ஸ். எப்படி செஞ்சோம், எங்க செஞ்சோம், எப்ப செஞ்சோம் அப்படின்ற டீட்டெயிலை சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் அட்வர்ப்ஸ். ஸோ வேர்போடைய டீட்டெயில்ஸ், வேர்பை பத்தின டீட்டெயில்ஸ் அதை சொல்றது தான் அட்வர்ப். ஸோ இது ரெண்டும் ஒரு சென்டென்ஸ்க்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இதை வச்சு தான் நம்ம சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறோம். ரொம்ப சின்ன சின்ன சென்டென்சஸ், 2 வேர்ட் சென்டென்சஸ். அதே மாதிரி உங்களுக்கு டே டு டே கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரியான சென்டென்சஸ், அப்படிதான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வேர்பு அண்ட் அட்வர்ப் இதை மட்டும் வச்சு நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற அட்வர்ப்ஸ், இங்க அப்படின்னா ஹியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அங்க அப்படின்னா நம்ம தேர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஹியர்னா அட்வர்ப்னு நான் ஞாபகம் வச்சுக்கணுமா? தேர்னா அட்வர்ப்னு நான் ஞாபகம் வச்சுக்கணுமா? இல்லை, கண்டிப்பா நீங்க அப்படி ஞாபகம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ இங்கன்னா ஹியர், அங்கன்னா தேர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற வேர்ப் செயல், உக்கார் அப்படின்றதுக்கு சிட். ஸோ இங்க உக்கார். ஸோ இதே ஆர்டர்லயே இங்கிலீஷ்ல இருக்காது. நம்ம வந்து எப்பவுமே வேர்பை தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஸோ இங்கே உக்கார் அப்படின்றதுக்கு சிட் here, sit here. இப்போ இதே நம்ம வந்து இங்க உட்காராத அப்படின்னு சொல்லணுமானா முன்னாடி ஒரு டோன்ட் சேர்த்துக்கோங்க. Don't sit here. இங்க உட்காராத, don't sit here. அங்க அப்படின்னு சொல்றதுக்கு தேருன்னு சொன்னோம் இல்லையா? நில்லு அப்படின்னா ஸ்டாண்ட், நிக்கிறது அப்படின்னா ஸ்டாண்ட். அங்க நில், ஸ்டாண்ட் தேர். அங்கே நில், ஸ்டாண்ட் தேர். அங்க நிக்காத, don't stand there. அங்க நிக்காத, don't stand there. So நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்யினா எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டோம். செய்யாத அப்படின்னா முன்னாடி ஒரு டோன்ட் போட்டுக்கணும், அவ்வளவுதான். இதை கத்துக்கிட்டோம் இல்லையா?
இப்போ இதை வச்சு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கே அங்க இதை வச்சு உங்களுக்கு என்னெல்லாம் சொல்ல முடியும் நீங்களே யோசிச்சு பாருங்க. வா அப்படின்னா கம், இங்க வா அப்படின்னா கம் here, இங்க வராத don't come here, அங்க போ கோ தேர், போ அப்படின்னா கோ, ஸோ அங்க போ கோ தேர், அங்க போகாத don't go there, don't go there. இப்போ ஹியர் தேர் சொன்னோம் இல்லையா? உள்ள வெளியில. உள்ள அப்படின்னா இன்சைட், வெளியிலனா அவுட் சைட். உள்ள வா, கம் இன்சைட். வெளியில போ, கோ அவுட் சைட். இந்த இடத்துல வெளியில போ அப்படின்னா நம்ம வந்து கோமா கெட் அவுட் அப்படி சொல்லல, வெளியில போ, கோ அவுட் சைட். உள்ள வராத, டோன்ட் சேர்த்துக்கணும், அவ்வளவுதான் இல்லையா? Don't come inside. வெளியில போகாத, don't go outside, don't go outside. எழுந்து நில், உட்கார்ந்துருக்கவங்கள எந்திரிக்க சொல்றதுக்கு stand up, stand up, stand up. அதே மாதிரி படுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், படுத்திருக்கவங்கள எந்திரிச்சு உட்காருங்கன்னு சொல்லணும். Sit up. அப்புனா மேல, நம்மளுடைய மூவ்மெண்ட் பாருங்க, கீழேந்து மேல உட்கார்ந்துருக்கோம், மேலே எழும்புறோம் இல்லையா? எந்திரி அப்படின்றதுக்கு அதுக்கு தான் ஸ்டாண்ட் அப் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி படுத்திருக்க நம்ம மூவ்மெண்ட் கீழேந்து இப்படி மேலே எந்திரிச்சு உட்கார்ற மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்க. அதனாலதான் அப்புன்ற வார்த்தையை சேர்த்துக்கிறோம். Sit up, sit up. இப்போ இதையே நேரா நிமிந்து உட்கார் அப்படின்னா ஸ்ட்ரைட்ன்ற வார்த்தையை சேர்த்துக்க போறோம். Sit up straight, sit up straight. நல்லா நேரா நிமிந்து நில்லு அப்படி சொல்லணும்னா அப்படியே நீங்க சொல்லி பாருங்க, ஸ்டாண்ட் அப் ஸ்ட்ரைட், அவ்வளவுதான். மேலே ஏறு, மேலே அப் சொன்னோம் இல்லையா? ஏறுறது அப்படின்னா climb, climb up, climb up. இந்த பியை வந்து நம்ம அழுத்தி சொல்ல மாட்டோம், கிளைம் அப். இந்த பி, இந்த எம் பக்கத்துல பி இருந்ததானா இது வந்து சைலண்ட், கிளைம் அப், அவ்வளவுதான். இப்போ மேலே ஏறுன்னு அப்புன்ற வார்த்தையை சேர்த்துக்கிட்டோம். இப்போ மேலே ஏறுறப்பவே நல்லா ஸ்டெடியா ஏறு அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஏறுறப்ப அப்படி ஷேக் ஆகாம பயப்படாம நல்லா ஸ்டெடியா அப்படியே ஏறு, கரெக்ட் கரெக்ட் ஸ்டெடியா ஏறு அப்படி சொல்லுவோம் இல்லையா? இப்போ நாம அட்வர்ப்ஸ் பாருங்க, எப்படி பண்ணணும் ஒரு விஷயத்தை, எப்படி பண்ணணும் அந்த மாதிரியான அட்வர்ப்ஸ் எல்லாம் அப்படியே சேர்க்க போறோம். அப்படியே ஸ்டெடியா ஏறு, கிளைம் ஸ்டெடிலி, கிளைம் ஸ்டெடிலி.
இப்போ நீங்க வந்து அட்வர்ப்ஸ் இல்லை, ஜென்ரலா நவுன் வச்சு சொல்ல போறோம். ஏறுன்னு சொல்லி ஒரு வேர்ப் கத்துக்கிட்டோம் இல்லையா? மரத்துல ஏறு, கிளைம் the tree. ஏணியில ஏறு, கிளைம் the ladder. படிக்கட்டுகள்ல ஏறு, கிளைம் த ஸ்டேர்ஸ். இந்த மாதிரி நீங்க நிறைய சொல்லி பார்க்கணும். ஒரு வார்த்தை கத்துக்கிட்டீங்களான்னா அதை வச்சு ஏறா, எதுல ஏறு, எப்படி சொல்லலாம், அப்படி நீங்க ஒரு 4-5 சென்டென்ஸ் நீங்க சொல்லி பார்க்கணும். ஏன் அதுல ஏறாது, லேடர்ல ஏறாது அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? முன்னாடி ஒரு டோன்ட் சேர்த்துக்கணும் இல்லையா? Don't climb the ladder, don't climb the tree எப்படி சொல்ல வேண்டியதுதான். இப்போ சுற்றிலும், சுத்தி, நம்மளை சுத்தி இல்ல ஒரு இடத்த சுத்தி அப்படி சொல்றதுக்கு அரவுண்ட். சுத்தியிலும் பாரு, லுக் அரவுண்ட். சுத்தியிலும் பாரு, லுக் அரவுண்ட். நல்ல குதி, நல்ல உயர குதி, jump high, jump high, jump high. இல்லை உயரமா குதிக்காத அப்படின்னு சொல்லணும்னா don't jump high அப்படி சொல்லிக்க வேண்டியதான் இனிமே நீங்க. கவனமா கேளு. கேளு அப்படின்னா ஒருத்தவங்க சொல்ற விஷயத்த நம்ம காது கொடுத்து கேளு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வந்து லிசன் அப்படி சொல்லுவோம். ஸோ கவனமா கேளு, லிசன் கேர்ஃபுல்லி, லிசன் கேர்ஃபுல்லி. பேசுறது அப்படிங்கிறப்போ ஸ்பீக் இல்ல டாக். கொஞ்சம் பேசுறத சாஃப்டா பேசு, ஸ்பீக் சாஃப்ட்லி இல்ல டாக் சாஃப்ட்லி. யோசி, திங்க், திங்க். நல்லா ஆழ்ந்து யோசி, திங்க் டீப்லி, திங்க் டீப்லி. வேகமா ஓடு. எவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்த வார்த்தைகள்லாம் பாருங்க, லிசன் கேர்ஃபுல்லி, திங்க் டீப்லி, இப்படியெல்லாம் நம்ம சொன்னோம். இப்ப வேகமா ஓடு அப்படின்னா நான் ரன் ஃபாஸ்ட்லி அப்படின்னு சொல்லணுமா? அப்படின்னா இல்ல, ஃபாஸ்ட்லின்னு ஒரு இங்கிலீஷ் வேர்டு இல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை தான் நீங்க கவனமா பார்த்துக்கணும். ஸோ அங்கெல்லாம் எல்ஒய் இருக்கு, பட் ஃபாஸ்ட்டுக்கு ஃபாஸ்ட்லின்னு வராது அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரன் ஃபாஸ்ட், அவ்வளவுதான். Run fast. நீட்டா எழுது, எழுதுறத நீட்டா எழுது. ரைட் நீட்லி. எழுதுறது அப்படின்னா ரைட். ஸோ நீட்டா எழுது அப்படின்னா ரைட் நீட்லி. ரீட் பண்றோம். ரீட் பண்றப்போ இன்னும் கொஞ்சம் சத்தமா வாசி. ஏற்கனவே வாய் விட்டு தான் வாசிச்சிட்டு இருக்கோம், சத்தமா வாசி. ரீட் லவுட்லி, ரீட் லவுட்லி இல்ல ரீட் லவுடர் எப்படி நம்ம சொல்லுவோம். இப்ப இதுவே மனசுக்குள்ள வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புக்கை வந்து வார்த்தைய வாயால் நல்லா சத்தமா சொல்லாம மனசுக்குள்ளேயே ரீட் பண்றவங்க கிட்ட இப்ப சத்தமா வாசி அப்படின்னு சொல்லுமானா நம்ம அப்போ ரீட் லவுட்லின்னு சொல்ல மாட்டோம், ரீட் அலவுட், ரீட் அலவுட்.
டிரைவ் பண்ண போறாங்க. கார் ஓட்ட போறவங்க கிட்ட என்ன சொல்லுவோம்? பாதுகாப்பா ஓட்டு. Drive safely. Drive safely. நல்லா சாப்பிடு, ஹெல்தியா சாப்பிடு. Eat healthily. Eat healthily. வெறுமனே நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லணுமானா இந்த நல்லா, நன்றாக, இது வந்து நம்ம ரொம்ப காமன் நம்ம பேசுறப்போ இல்லையா? நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, நல்லா படி, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அதுக்கு நம்ம வெல் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துப்போம். இப்போ நல்லா சாப்பிடு அப்படின்னா ஈட் வெல், நல்லா படி ஸ்டடி வெல், நல்லா தூங்கு ஸ்லீப் வெல், இந்த மாதிரிலாம் நீங்க நிறைய சொல்லி பழகுங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது பாருங்க, நல்லா நிம்மதியா தூங்கு. தூங்கு அப்படின்னா ஸ்லீப், நிம்மதியா தூங்கு. நிம்மதியா தூங்குங்கிறதுக்கு நிறைய வார்த்தைகள் இங்கிலீஷ்ல இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பீஸ்ஃபுல்லி, எந்த ஒரிஸும் இல்லாம கவலை இல்லாம பீஸ்ஃபுல்லா தூங்கு, ஸ்லீப் பீஸ்ஃபுல்லி. இப்போ இதே விஷயத்த நாம நல்லா ஆழ்ந்து தூங்கு, டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தூங்கு அப்படி சொல்றதுக்கு sleep tightly, sleep deeply, sleep soundly. So இந்த மாதிரி நிறைய விதமா நம்ம சொல்லலாம். நல்லா டான்ஸ் ஆடு, நல்லா அழகா டான்ஸ் ஆடு. Dance gracefully. Dance gracefully. நல்லா அழகா பாடு, இனிமையா பாடு, ஸ்வீட்டா பாடு. Sing sweetly. Sing sweetly. கஷ்டப்பட்டு கடினமா ஒர்க் பண்ணு. ஸோ கடினமா இந்த வார்த்தைக்கு பாருங்க, நம்ம ஹார்ட்லின்னு சொல்லலை, இவ்வளோ நேரம் ஸ்வீட்லி, கேர்ஃபுல்லி அப்படிலாம் நம்ம சொன்னோம். ஃபாஸ்ட்டுக்கும் ஹார்டுக்கும் ஃபாஸ்ட்லி, ஹார்ட்லி நம்ம சொல்லக்கூடாது. Work hard. Work hard. வெளியில விளையாடு. நம்ம ஏற்கனவே வெளியிலக்கு அவுட் சைடு நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? Play outside. Play outside. விடாமுயற்சியோட கவனமா ஊக்கத்தோட நல்லா படி. அதுக்கு நம்ம டிலிஜென்ட்லி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். Study diligently. Study diligently. நல்ல சுவையா டேஸ்டா டெலிஷியஸா சமைங்க. அம்மா கிட்ட சொல்லுவோம் இல்லையா, நல்லா சூப்பரா குக் பண்ணுங்க இன்னைக்கு. Cook deliciously. Cook deliciously. காலை சீக்கிரம் எந்திரி. எந்திரினா உட்காந்துருக்கவங்களை எந்திரிக்க சொல்ல, நம்ம தூங்குறவங்கள எந்திரி அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வேக், வேக் ஏர்லி. இதே நம்ம ரொம்ப காமனா வேக் அப் ஏர்லி அப்படி கூட சொல்லுவோம். வேக் ஏர்லி இல்லைன்னா வேக் அப் ஏர்லி. நல்லா ஃப்ரீயா பேசு. Speak freely. Speak freely.
நல்ல திறமையா எஃபிஷியண்டா வேலை பண்ணு. Work efficiently, work efficiently. ஒரு பொருளை நம்ம எதையாவது பிடிச்சிட்டு இருக்கோம், நல்லா கெட்டியா உறுதியா டைட்டா கீழே விழுந்துடாம பிடிச்சிக்கோ அப்படி சொல்லுவோம் இல்லையா? Firmly, hold firmly, hold firmly. ஃபர்ம்லினா நல்லா டைட்டா ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கோ அப்படி அர்த்தம். ஸோ இந்த ஃபர்ம்லி வச்சு நம்ம நிறைய சொல்லலாம். இப்போ ஒரு செடியை நடுறீங்க, செடியை நடுறப்போ நல்லா ஸ்ட்ராங்கா வேர் நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா நடு. Plant firmly, plant firmly. So இப்போ இங்கிலீஷ் கற்றுக்கிறப்போ இந்த மெத்தட் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு வார்த்தை கற்றுக்கிட்டோம்னா இது எங்கெல்லாம் நம்ம எப்படி சேர்த்து சேர்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்றது ரொம்ப முக்கியம். இப்போ எதையாவது ஒன்று ஒட்டுறீங்க, ஸ்டிக், அதை நல்லா ஒட்டு, நல்லா டைட்டாக ஒட்டு, ஸ்டிக் ஃபர்ம்லி அப்படின்னு சொல்லிட வேண்டியதுதான். இப்போ எதாவது ரெண்டு அட்டாச் பண்ணுறீங்க, அட்டாச் ஃபர்ம்லி. கட்டுறீங்க, நல்லா டைட்டாக உறுதியாக கட்டு, டை ஃபர்ம்லி. ஒரு பழத்தை புழியிறீங்க, ஸ்குவீஸ், ஸ்குவீஸ் ஃபர்ம்லி. இப்போ ரெண்டு விஷயத்தை எதாவது கனெக்ட் பண்றீங்க, கனெக்ட் ஃபர்ம்லி. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க ஒரு அட்வர்ப் கற்றுக்கிட்டீங்கன்னா நிறைய வேர்போட கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒரு வேர்பை எடுத்துக்கிட்டீங்களான்னா அதுக்கு என்ன மாதிரி எல்லாம் அட்வர்ப் சேர்க்கலான்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு உங்களுடைய வொக்காபுலரி இம்ப்ரூவ் ஆகும். நம்ம நிறைய இந்த மாதிரி யூஸ் பண்ண நம்ம பழகிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டீப்லி அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கலாம். டீப்லி எந்த வேர்போட எல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பாருங்க. டீப்லின்னா ஆழ்ந்து இல்லையா? தமிழ்ல எங்கெல்லாம் ஆழ்ந்துன்னு சொல்லுவோம். நல்லா ஆழ்ந்து தூங்குன்னு ஒன்று சொல்லுவோம், நல்லா ஆழ்ந்து யோசின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் முதல்ல தமிழில் யோசிச்சுக்கோங்க, அப்புறம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அடுத்தது பாருங்க. ட்ரை பண்ணலாமா? நல்லா ஆழமா இழுத்து மூச்சு விடு அப்படி சொல்லுவோம் இல்லையா? மூச்சு விடுறது நம் பிரீத், பிரீத் டீப்லி சொன்ன மாதிரி ஆழ்ந்து யோசி சொன்னோம் இல்லையா? Think deeply, sleep deeply. இப்போ டைவ் அடிக்கிறீங்க, நல்லா ஆழத்துக்கு டைவ் அடி, டைவ் டீப்லி. இன்னும் வேற எங்கெல்லாம் சொல்லலாம் நீங்க யோசிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. நாம ஃபர்ஸ்ட் லெசனா சின்ன சின்ன டூ வேர்ட் சென்டென்சஸ் வெறும் வேர்ப் அண்ட் அட்வர்ப்ஸை வச்சு நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.